Welcome viewers. அது அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருவண்ணாமலையில் கல்யாணபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமத்தில் சீனு என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய மனைவி கிட்ட இரவு ஒன்பது முப்பது மணி அளவில் நான் வயலுக்கு போயிட்டு நீர் பாய்ச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி வயலுக்கு போயிருக்கிறாரு. அவர் என்ன நினைச்சாருன்னு தெரியல, அங்கேயே அவங்களுடைய வயல் இருக்கக்கூடிய ஒரு மாமரத்துல தூக்கு போட்டு அவர் இறந்துட்டு இருக்கிறாரு. ஸோ பொழுது வெடிது, தன்னுடைய கணவன் வந்து இன்னும் வீட்டுக்கு வரவே இல்லையே. எப்பவுமே வயலுக்கு போனாங்கன்னா நைட் அங்கே தங்கி தான் வருவாங்க. ஸோ ஆகையினால இருந்தாலும் இன்னைக்கு இவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் வரவே இல்லையே, எட்டு மணி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய கணவனுக்கு சாப்பாடு செஞ்சு கொண்டு போறாங்க வயலுக்கு. அங்கே போய் பார்த்தா அங்கே தன்னுடைய கணவன் சடலமா தூங்குறத பார்த்ததுமே அப்படியே அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்படியே கத்தி கூச்சலிட்டு அங்கே அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் வராங்க. வந்து பார்த்தா அந்த அம்மா ஒன்று நினைக்கிறாங்க, தன்னுடைய கணவன் தாங்கிட்ட சந்தோஷமா தான் இருந்தாங்க, ஆனா தன்னுடைய கணவனை யாரோ இது மாதிரி அடிச்சு தூக்கு மாட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி சந்தேகத்துல உடனே போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸ் வராங்க, அந்த சடலத்தை மீட்டு கொண்டு எடுத்துன்னு போயிட்டு அட்டாப்சி பண்றாங்க. அட்டாப்சியில் என்ன வருது அப்படின்னா, இவர் உடம்பு மேல ஒரு சின்ன கீறல் கூட கிடையாது அப்படின்னா இவர் யாரையுமே அடிக்கல, இவரே தான் ஏதோ மன உளைச்சல தூக்கு போட்டு இறந்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லி தெரிய வருது. ஸோ இருந்தாலும் தன்னுடைய கணவனுடைய சடலத்தை நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு அவங்களுடைய மனைவியினுடைய மனைவி வலுக்கட்டாயமா போலீஸ் கிட்ட மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, சீனு வந்து ஒரு அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி. ஸோ பிறகு போலீஸ் சீனுனுடைய மனைவியை கன்வீனியன்ஸ் பண்ணி அந்த சடலத்தை கொடுத்து சீனுக்கு செய்ய வேண்டிய அந்த சடங்கு சம்பிரதாயம் செய்து முடிக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே ஒரு நபர் நோட் பண்றாரு. அவர் யார் அப்படின்னா சுதாகர் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர். கரெக்டா அக்டோபர் மாசம் பதினேழாம் தேதி இறந்த அந்த நபர் அவருடைய தம்பி தான் ஒரு நபர் நான் சொன்னேன் இல்லையா, அவர் வந்து இது எல்லாத்தையுமே நோட் பண்றாரு. அவருக்கு ஒரு சந்தேகம் வருது. என்ன அப்படின்னா, சுதாகரும் இந்த சீனும் இவங்க ரெண்டு பேரும் இணைப்பிரியா நண்பர்கள், ஒன்னவே இருப்பாங்க. அப்படி இருந்தாலும் அக்டோபர் மாசம் பதினேழாம் தேதி சுதாகர் இறந்திருக்கிறான், அக்டோபர் மாசம் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த சீனு இறந்திருக்கிறான். இப்போ இவங்களுடைய அடுத்தடுத்து இறப்பு நமக்கு ஏதோ ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது அப்படின்னு நினைச்ச சுதாகருடைய தம்பி போலீஸ் கிட்ட போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்றாரு. அந்த கம்ப்ளைண்ட் அவர் என்ன தராரு அப்படின்னா, என்னுடைய அண்ணன் அக்டோபர் மாசம் பதினேழாம் தேதி இறந்துட்டாரு, எனக்கு அவருடைய சாவுல சந்தேகம் இருக்கு, எனக்கு அவருடைய சடலத்தை தோண்டி அதை அட்டாப்சி பண்ணி என்ன காரணம்னு சொல்லி எனக்கு கண்டுபிடிச்சு தரணும் அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்றாங்க. அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்ததற்கு என்னங்க போலீஸ் என்ன பண்றாங்கன்னா, ஸோ சுதாகர் புடைச்ச அந்த இடத்துல வந்து வட்டாட்சியர் முன் நிக்க வச்சு அந்த சடலத்தை வந்து தோண்டி எடுத்துன்னு போயிட்டு அட்டாப்சி பண்றாங்க. அட்டாப்சியில் என்ன வருது அப்படின்னா, சுதாகர் விஷம் குடிச்சு இறந்திருக்கிறாரு, அவர் இறப்பதற்கு முன்பு போதையில இருந்திருக்கிறாரு அப்படின்றதும் கன்ஃபார்ம் ஆகுது. ஸோ சுதாகருடைய தம்பி எப்படி சந்தேகப்பட்டாரோ அதே மாதிரி சுதாகருடைய இறப்பும் சீனுனுடைய இறப்பும் ஏதோ ஒரு லிங்க் ஏற்படுத்துது அப்படின்னு சுதாகருடைய தம்பி வந்து ஒரு முடிவுக்கு வராரு. சுதாகருடைய தம்பி முடிவுக்கு வந்ததோடு இல்லாம போலீஸும் ஒரு முடிவுக்கு வராங்க. இன்னைக்கு இந்த வீடியோல இந்த இரண்டு பேருடைய சாவுல என்ன மர்மம் இருக்கு, யாராவது ஒரே நபர் தான் இவங்க ரெண்டு பேருமே சாகடிச்சாங்களா, இல்ல ரெண்டு பேருமே அட்டாப்சியில் வந்த மாதிரி தற்கொலை தான் பண்ணிக்கிறாங்களா அப்படின்றத பத்தி தான் பிரீஃபா நம்ம பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது RAJARAM DECRYPT, நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
திருவண்ணாமலை மாவட்டம் கல்யாணபுரத்துல சுதாகர் மற்றும் ரம்யா அப்படின்ற ஒரு தம்பதிகள் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்திருக்கிறாங்க. அவங்க சந்தோஷமா வாழ்ந்ததுக்கு ஆதாரமா இரண்டு ஆண் குழந்தைகள் மற்றும் ஒரு பெண் குழந்தையும் பெற்றெடுக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய சந்தோஷம் ரொம்ப நாள் நீடிக்கவே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, நாம நினைக்கிற மாதிரி ரம்யா நல்லவங்க கிடையாது. சுதாகர் வெளியூர்ல போயிட்டு அங்கேயே தங்கி ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு நபர். அது மாதிரி அவர் வெளியூர்ல போயிட்டு தங்கி ஒர்க் பண்ணா தன்னுடைய மனைவி ரம்யா என்ன பண்றாங்க அப்படின்னா, சுதாகர் கிட்ட எனக்கு ஒரு மொபைல் போன் ஒன்று வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. தன்னுடைய பசங்களுடைய படிப்புக்கும் அந்த மொபைல் போன் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்ற ஒரு எண்ணத்துல சுதாகர் அவங்களுடைய மனைவிக்கு ஒரு மொபைல் போனும் ஒன்று வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ எப்போல்லாம் சுதாகர் வேலை முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருக்கிறாரோ அப்போல்லாம் தன்னுடைய மனைவிக்கு கால் பண்ணால் மொபைல் பிஸி பிஸி அப்படின்னு சொல்லி வரும். ஸோ ரொம்ப டென்ஷன் ஆயிடுவார். அதே மாதிரி ஒரு நாள் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தால் தன்னுடைய மனைவி யாருக்கிட்டையோ ரொம்ப நேரம் பேசிட்டு இவரை பார்த்ததுமே ஃபோன் கட் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்த்து தன்னுடைய மனைவி ஏதோ ஒரு தவறான வழியில போறாங்க அப்படின்றத உணர்ந்த சுதாகர் தன்னுடைய மனைவியை கூப்பிட்டு வார்ன் பண்ணியிருக்கிறாங்க. ஏதாவது தவறான வழியில் போனா அதை வந்து மாத்திக்கோ, நமக்கு அதெல்லாம் செட் ஆகாது, ஊரு உலகம் நம்மளை தப்பா பேசும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவியை வார்ன் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் கேட்காத ரம்யா தன்னுடைய கள்ளக்காதலன் ஸோ பெருமாள் என்று சொல்லக்கூடிய அவரோட எப்போ பார்த்தாலும் ஃபோனில் பேசுறது, இரவு டைம்ல சுதாகர் வீட்டில் இல்லாத போது அவருக்கு நிர்வாணமாக வீடியோ கால் பண்ணுறது, இது மாதிரிலாம் நடந்திருக்குது. ஸோ ஒரு நாள் சுதாகர் தன்னுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. தன்னுடைய மனைவினுடைய மொபைலை யதார்த்தமாக எடுத்து பார்க்குறாரு. எடுத்து பார்த்தா பெருமாள் என்று சொல்லக்கூடிய ஒரு நபருக்கு நிறைய நிர்வாணமான ஃபோட்டோஸ் எல்லாமே வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்கிறாங்க. வீடியோ கால் நிறைய அவர்கிட்ட இருந்து வந்திருக்குது. இவங்களும் கால் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து மன உடைஞ்சு போன சுதாகர் அதே ஊரில் இருக்கக்கூடிய சீனு என்ற அவருடைய நண்பர்கிட்ட போயிட்டு என்னுடைய மனைவி வந்து எனக்கு துரோகம் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி அழுது புலம்பியிருக்கிறாங்க. ஸோ இப்போ சீனு என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய நண்பனுக்கு உதவணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அந்த நபர் யார் அப்படின்னு சொல்லி தேடுறாங்க. பக்கத்தில் ஊரில் இருக்கக்கூடிய பெருமாள் அப்படின்ற ஒரு நபர், பக்கத்து ஊரில் இருக்கக்கூடிய பெருமாள் அப்படின்ற நபர் தான் அப்படின்னு தெரிய வருது. டைரக்டா பெருமாள் கிட்டே போறாரு. இது மாதிரி நீ பண்றது சரியில்லை, ஒரு குடும்பம் சீரழியத்துக்கு நீ காரணமா இருக்காத அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. காரணம் என்ன அப்படின்னா, சீனு வந்து ஒரு அரசியல் பின்புலத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர். ஆகையினால அவர் போயிட்டு சொன்னா பயப்படுவான் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவர் போய் சொல்லிட்டு மிரட்டிட்டு வந்திருக்கிறாரு. ஓரிரு வாரம் போகுது. அப்ப வந்து பார்த்தா ரம்யாவுக்கு ஒரு புது ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து அறிமுகமாகறாங்க. அதுவும் குறிப்பா ரம்யாவுடைய மொபைல்ல வேற இன்னொருடைய புது நம்பர் ஒன்று வந்து சேவ் ஆகுது. அந்த பெயர் வந்து பாத்தீங்கன்னா சீனு அப்படின்ற அந்த பேர்லயே சேவ் ஆகுது. ஆமா, நம்ம நினைக்கிற மாதிரி தான் தன்னுடைய நண்பன் சுதாகருக்கு உதவி பண்ண போன சீனு தன்னுடைய நண்பனான சுதாகருக்கு அவர் துரோகம் செஞ்சிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, பெருமாளை போயிட்டு மிரட்டிட்டு வந்தார் இல்லையா, ஒரு ரெண்டே நாள்ல நேரா சுதாகருடைய மனைவி கிட்ட போயிட்டு, நீ அவ்வளோ பெரிய ஆளா, உனக்கு வெளியூர்ல இருக்கவங்கிட்ட தான் உனக்கு கள்ளக்காதல் வருமா, என் கூடலாம் உனக்கு கள்ளக்காதல் வராதா அப்படின்னு சொல்லி பேசி ரம்யாவை ஈஸியா அவருடைய வலையிலே அவர் செக்க வச்சிருக்கிறாரு. ஸோ ரம்யா தான் மீது ஆசைப்படுறான் சீனு அப்படின்றத உணர்ந்து சீனுவும் தன்னுடைய கைக்குள்ள போட்டுக்கிறாங்க. கொஞ்ச நாள் போகுது. ஸோ சுதாகர் வந்து ரொம்ப மன உளைச்சல் இருந்து அளவுக்கு அதிகமாக ட்ரிங்கிங் ட்ரிங்கிங் எப்போ பார்த்தாலும் சரக்குலே இருக்கிறாரு. ஸோ இருந்தாலும் எப்போல்லாம் ஒரு சரக்கடியிலே அப்போல்லாம் தன்னுடைய மனைவியை கூப்பிட்டு பயங்கரமாக சண்டை போடுவார். இதே மாதிரி தொடர ஒரு நாள் ரம்யா ரம்யா என்ன பண்றாங்க அப்படின்னா சீனு கிட்ட சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய கணவன் என்னை அளவுக்கு அதிகமா துன்பப்படுத்தி, என்னுடைய கணவன் என்னை அளவுக்கு அதிகமா கஷ்டப்படுத்துறாரு, அவர் எப்படியாவது தூக்கிடணும் அப்படின்னு சொல்லி மனைவி தன்னுடைய கணவனுடைய நண்பனான சீனு கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. சீனு என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய உயிர் நண்பன் சுதாகர் அப்படின்னு கூட நினைக்காம ஸோ ஒரு இடத்துக்கு சுதாகரை வர வச்சு அவருக்கு நிறைய சரக்கு வாங்கி கொடுக்குறாங்க. அந்த சரக்குல விஷத்தையும் கலந்து சுதாகருக்கு கொடுத்துட்றாங்க. சுதாகர் அதுல விஷம் கலந்து இருக்குது அப்படின்னு சொல்ல கொஞ்சம் கூட தெரியாம அவர் அந்த விஷத்தை குடிச்சிட்டு அங்கேயே இறந்தும் போயிடுறாரு. ஸோ இதெல்லாம் தெரியாத சுதாகருடைய தம்பி மணிகண்டன் தன்னுடைய அண்ணனுடைய சடலத்தை அவருடைய சாவு அங்கேயே நின்று அவருக்கு செய்ய வேண்டிய சடங்கு சம்பிரதாயம் இது எல்லாமே செய்து முடிக்கிறாரு. இப்போதான் கரெக்டாக அக்டோபர் மாதம் கரெக்டாக அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சீனுவும் தூக்கு போட்டு இறந்துடுறாங்க. இப்போதான் இதையெல்லாம் பார்த்த சுதாகருடைய தம்பியான மணிகண்டன் இந்த ரெண்டு பேருடைய சாவுலையுமே எதுவோ சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லி போலீஸ் கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகுதான் சுதாகருடைய சடலத்தை தோண்டி எடுத்துன்னு போயிட்டு பாக்குறாங்க. சுதாகர் விஷம் குடிச்சுதான் இறந்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கன்ஃபார்மும் ஆகுது. ஸோ அந்த இருந்த டைம்ல அங்க இருந்த நபர்கள் எல்லாம் என்ன நினைச்சிருக்கிறாங்க அப்படின்னா, சுதாகர் வந்து அளவுக்கு அதிகமா குடிச்சு குடிச்சியே அவன் இறந்து போயிட்டான் அப்படின்னும், ஆனா அவன் விஷம் குடிச்சு இறந்தான் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய நபர்கள் யாருக்குமே தெரியவே தெரியாது. அதே மாதிரி தன்னுடைய நண்பன் இறந்துட்டான் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலையே சீனு தூக்கு போட்டு இறந்துட்டான் அப்படின்னு தான் அந்த ஊர் மக்கள் எல்லாமே நம்பியிருக்கிறாங்க. கொஞ்ச நாள் போகுது. சுதாகருடைய தம்பியான மணிகண்டன் இந்த கேஸ் வந்து இன்னும் சின்சியரா நடத்தணும் அப்படின்ற எண்ணத்துல ஃபர்ஸ்ட் தன்னுடைய அண்ணியான ரம்யாவின் மீதே ஒரு புகார் ஒன்று கொடுக்குறாரு. ஸோ புகார் கொடுத்ததுல போலீஸ் எப்போ வந்து அவங்கள விசாரிக்கணும் அப்படின்னு வந்தாங்களோ அப்பவே அவங்க வீட்டில் இருந்த ரம்யாவுடைய முகம் அப்படியே வாடி போகுது. ஈஸியாக கேட்ச் பண்ணிட்டாங்க போலீஸ். என்ன அப்படின்னா ரம்யா தான் இந்த கொலையை பண்ணியிருக்கிறாங்க, அதாவது சுதாகருடைய இறப்புக்கு ரம்யா எதுவோ காரணமா இருக்கிறாங்க அப்படின்றத உணர்ந்து ரம்யா உடனே கைது பண்ணி எடுத்துன்னு போயிட்டு விசாரணை மேற்கொள்றாங்க. விசாரணை மேற்கொண்டதுல நானும் இறந்து போன சீனுவும் பக்கத்தில் ஊர் இருக்கக்கூடிய பெருமாளும் நாங்க மூணு பேரும் சேர்ந்துதான் சுதாகருக்கு சரகுல விஷத்தை கொடுத்து சாகடிச்சோம் அப்படின்ற அந்த உண்மையும் சொல்லியிருக்கிறாங்க. அதோடு இல்லாம சுதாகர் இறந்துட்டா தான் வந்து சீனுக்கு மூணு லட்ச ரூபாய் காசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியும் ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்குறாங்க. ஆனா சீனு என்ன நினைச்சிருக்கிறாருன்னா இதற்கு இடையிலேயே மாலை போட்டிருக்கிறாரு. மாலை போட்டுட்டே இருக்கும்போது டெய்லியும் அவர் போயிட்டு அந்த சாமி சரணம், அதாவது அந்த கோயிலுக்கு போயிட்டு வரவங்க இல்லையா, மாலையிலையும் காலையிலையும் அது மாதிரி போயிட்டு வந்தா தன்னுடைய நண்பனுக்கு செய்த துரோகத்தை நினைச்சு நினைச்சு அவர் மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகி தன்னுடைய உயிர் நண்பனுக்கே நம்ம துரோகம் செஞ்சுட்டுமே, துரோகம் செஞ்சுட்டு நம்ம மாலையும் போட்டுட்டு இந்த மாலையை நம்ம சுமக்கிறோமே, நமக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு கஷ்டமா இருக்குது அப்படின்னு நினைச்சு தன்னுடைய மனைவி கிட்ட வயலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டு அங்கேயே போயிட்டு தூக்கம் போட்டிருக்கிறாரு. சரிங்களா? ஸோ இப்போ என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா போலீஸ் அந்த மொத்தம் மூணு குற்றவாளி, அதுல ஒரு நபர் தானே தப்பு உணர்ந்து தூக்கு போட்டாரு. மீதி இருக்கக்கூடிய ரெண்டு நபர், ஒன்று வந்து சுதாகருடைய மனைவியான ரம்யா, இன்னொன்று வந்து சுதாகருடைய மனைவிக்கு கள்ள காதலனான பெருமாள். ஸோ இப்போ ரம்யாவும் பெருமாளையும் ரெண்டு பேரும் கைது பண்ணி அவங்க ரெண்டு பேரும் வேலூர் சிறையில அடைச்சிருக்கிறாங்க. இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய நண்பன் உதவு செய்வான் அப்படின்றதுனால தான் சுதாகர் சீனு கிட்ட போயிட்டு ஹெல்ப் கேட்டிருக்கிறாங்க. ஆனா சீனுவே தன்னுடைய நண்பனுடைய மனைவி அப்படின்னு கூட பார்க்காம அவங்க கிட்ட தகாத உதவி உறவில் இருந்து அவரு சரகுல விஷயத்தை கலந்து கொடுத்து சுதாகர் சாக அடிச்சு சீனு பின்னாடி அதை உணர்ந்து அவரே போயிட்டு தூக்கு போட்டு இறந்துருக்கிறாரு. சரிங்களா? ஆனா இது எல்லாத்துக்குமே முழுக்க முழுக்க காரணம் அந்த ஒரே ஒரு பெண், யாருன்னா ரம்யா. அதாவது ஒரு பழமொழி இருக்குது, ஒரு பெண் நினைத்தா ஆக்கவும் முடியும் அழிக்கவும் முடியும் அப்படின்ட்டு. சுதாகர் நல்ல மனுஷன்தான், ஆனா அவங்களுக்கு வந்த அவங்களுடைய மனைவி ஒரு தவறான மனைவி என்பதால் ஸோ இப்போ அவங்களுக்கு பிறந்த அந்த மூன்று குழந்தைகள் ரொம்ப கஷ்டத்துல வாடிட்டு இருக்கும். தன்னுடைய அப்பாவும் இல்லை, தன்னுடைய அம்மாவும் வேலூர் வேலூர் சிறையில இருக்கிறாங்க. ஸோ அவங்க படிக்கக்கூடிய சக பள்ளிக்கூடத்திலேயே அந்த குழந்தைகள் என்ன நினைச்சிருப்பாங்க, அந்த குழந்தைகளுடைய ஏதாவது பள்ளிக்கூடத்துல ஒரு சின்ன சண்டை வருதுன்னா கூட அந்த குழந்தையினுடைய சக பள்ளி அந்த மாணவ மாணவிகள் அந்த குழந்தைய என்ன சொல்லுவாங்க, சரியான கொலைகாரனுக்கு பிறந்தவ, சரியான வந்து உங்க அம்மா வந்து ஜெயிலுக்கு இருக்கிறாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி அந்த குழந்தைங்களுக்கு தான் மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்துற மாதிரி ரம்யா செஞ்சுட்டு போயிருக்கிறாங்க. ஸோ இது மாதிரி யாரும் இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.